Bhuva's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நார்த்தங்காய் இலை, நார்த்தங்காய் இருக்குல்ல, அந்த மரத்தோட இலைங்க, நார்த்த இலை துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லா பிஞ்சு இலையா இது மாதிரி கொழுந்து இலையாக எடுத்துக்கணுங்க. ஒரு கை அளவு எடுத்திருக்கேன் நார்த்த இலை. ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நார்த்த இலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது அப்படியே அரைக்கக்கூடாது. ஏன்னா நரம்புனா குறை குறைன்னு இருக்கும். அந்த நரம்பை இப்படி எடுத்துடணுங்க. இந்த நடுப்புற இருக்குது பாருங்கள், இதை இப்படி பிச்சு இப்படி எடுத்துட்டு தான் மீதி உள்ளதை அரைக்கணும். அரைச்சிட்டு நம்ம இது மாதிரி நரம்புனா எடுத்துகிட்டு வந்துடுவோங்க. இந்த மாதிரி நடு நரம்பு இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி பிச்சிங்கன்னா வந்துருங்க. இதில் உள்ளதை இப்படி எடுத்துட்டு அரைக்கணுங்க. நார்த்த இலை அப்படியே பிக்கும் போதே வாசம் தூக்குதுங்க. இதை நம்ம இது மாதிரி பிச்சுட்டு வந்துடுவோங்க. இங்க பாருங்க, அந்த நடுப்புற உள்ள நரம்பெல்லாம் எடுத்துட்டு இது மாதிரி பிச்சு எடுத்துக்கிட்டோம். இதில் அந்த இதில் பாருங்கள் எவ்வளோ நரம்பு இருந்திருக்குன்னு. இது வந்து மசி, அது நார் நாராக நிற்கும். அதனால தான் எந்த ஒரு இலை மாதிரி உள்ளதில் துவையல் அரைச்சாலும் அதில் உள்ள நடு நரம்பை எடுத்துடணுங்க. கொஞ்சம் மொத்தமாக உள்ள நரம்பு எல்லாத்தையுமே எடுத்துடணும். இப்போ இதை கழுவிட்டு நம்ம வதக்குவோம். அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சுட்டோங்க. காஞ்சிடுச்சு வானல். இப்போ நல்லெண்ணெயில் தான் நம்ம துவையல் அது மாதிரி ஊறுகாய் அது மாதிரி ஐட்டம்லாம் அரைக்கும்போது நல்லெண்ணெயில் செய்யும்போது வாசமாக இருக்குங்க. நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றிப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். பச்சை மிளகாவை எப்போதும் முழுசாக போடக்கூடாது, வெடித்து கடலைன்னா தெரிச்சிடும் அந்த விதை. அதனால் இது மாதிரி உடச்சி கையால் கூட உடச்சி போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணி நீங்கள் அருவாமனையில் கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இது மாதிரி ஃபஸ்ட்டு பச்சை மிளகா போடுங்க, வதக்கணும். வதங்கிட்டு இருக்கும்போது அது பச்சை மிளகா நல்லெண்ணெய் வாசம் செம்மையாக இருக்குங்க. லைட்டாக வதங்கி வந்து கொஞ்சம் நம்ம பச்சை மிளகா வதக்கி செய்யும்போது வாசம் செம்மையாக இருக்குங்க. நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கூட வதக்கலாம், ஆனால் இது நல்லா இருக்கும். பச்சை மிளகாவில் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்காதீங்க, காஞ்ச மிளகாவிலையும் செய்யலாம். பச்சை மிளகாவில் செய்யும்போது வீடியோவுக்கு கலர் நல்லா இருக்குமே, பச்சை பச்சைன்னு இருக்குமேன்னு பச்சை மிளகாவில் செய்கிறேன். நம்ம காஞ்ச மிளகா போட்டு செய்யலாம். எல்லா இலையும் இதில் போட்டுப்போம். நல்லா வதங்கணுங்க. இது கொஞ்சம் நார்த்த இலை வந்து கொஞ்சம் இலை முரட்டுத்தனமாக இருக்கும். கொழுந்தாக இருந்தாலுமே அப்படி தான் இருக்கும். அதனால தான் நம்ம சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம் கொஞ்சம்.
நம்ம வெறும் புளி உப்பு மிளகா இதெல்லாம் வச்சு அரைக்கலாங்க. கொஞ்சோண்டு கருப்பு உளுத்தம் பருப்பு இல்லை வெள்ளை உளுத்தம் பருப்போ வச்சு கூட லாஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நான் வந்து அதெல்லாம் வச்சா நிறையா வந்துடும், அதனால கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக வெறும் மிளகா புளி வந்து வச்சு அரைக்கிறேன். நமக்கு வேணும்னா நம்ம உளுந்தனா கூட வறுத்து வச்சு அரைச்சிக்கலாம் லாஸ்ட்டாக. இது மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைச்சா நல்லா இருக்குங்க. ஆனால் அம்மியெல்லாம் ஓரம் கட்டி வச்சாச்சு, அதனால மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன் நான். இது நல்லா வதங்கணுங்க, சாஃப்டாக வர வரைக்கும் வதங்கிட்டோம். இதுலேயே புளி உப்பு கூட போட்டுக்குங்க. ஏன்னா புளியும் சாஃப்டாகும் வதக்கும் போது. இதில் உள்ள கொட்டை அந்த நார் எல்லாத்தையும் எடுத்துருங்க. இது மாதிரி ஒரே இதாக போடாமல் கொஞ்சம் பீஸாக போட்டிங்கன்னா மிக்சியில் அடிக்கும்போது தட தடன்னு அடிக்காமல் இருக்கும். ஒரே கட்டியாக அப்படியே புளி இருக்கும்போது தட தடன்னு அடிக்கும். நார்த்த இலை வாசம் அப்படியே தூக்குதுங்க, நிற்க முடியல, அவ்வளோ வாசமாக இருக்குது செய்யும்போது. இது வந்து நார்த்த என்னடா எல்லா இலையிலையுமே துவையல் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து பித்தத்துக்கு நல்லதுங்க. இது கூட நம்ம எலுமிச்சை இலை இருந்தால் கூட சேர்த்து செய்யலாம். நான் இன்னைக்கு இதில் வந்து செய்யலாமே தான் செய்கிறேன். எலுமிச்சை இலையில இன்னொரு எலுமிச்சை இலை இதே தான், இதே ஜாமான் போட்டு எலுமிச்சை இலையை போட்டு வதக்கி செய்யணும். எல்லாமே உடம்புக்கு நல்லதுங்க. அந்த காலத்தில் இல்லாத காலத்தில் வீட்டில் இருக்கிற மரம் செடிகளை வச்சு சமைச்சு சாப்பிட்டாங்க, ஆரோக்கியமாகவும் இருந்தாங்க. இப்போதான் நம்ம கண்டதையும் ஹோட்டல்லே அதுலேயும் இதுலேயும் கடையில் வாங்கி சாப்பிட்டு உடம்புக்கு பல வியாதிகள் வருது. இது மாதிரி இது பித்தத்துக்கு நல்லது. பித்தம்னா பிபின்னு சொல்கிறாங்களே, பிபிக்குன்னா அவ்வளோ நல்லதுங்க. மயக்கம், வாந்தி இதை சாப்பிட்டா அதெல்லாம் இருக்காது. இதை நம்ம தொக்கு மாதிரி வச்சுக்கிட்டு கூட, இது இப்போ அரைக்கிறதே இது தொக்கு மாதிரி தாங்க இருக்கும். இது மாதிரி நீங்கள் நிறையா செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நம்ம தொக்கு ஊறுகாய் மாதிரி ரொம்ப நாளைக்கு வச்சு ஒரு 6 மாதம் 3 மாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். இது கூடயே நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து போட்டு கூட தொக்கா செஞ்சு வச்சுக்கலாம். இது கலர் கொஞ்சம் மாறி வர அந்த பதத்துக்கு இது அரைங்க. நம்ம இலைய பச்சையாக கூட அரைச்சிக்கலாம். பச்சையாகவே வெறும் மிளகா புளி உப்பு வச்சு கீரையோ அந்த இலையவும் பச்சையாக வச்சா கூட அரைக்கலாம். நம்ம இஷ்டம் தாங்க. இப்போ இது வதங்கிடுச்சு. நம்ம ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிப்போங்க. போதும் வதங்கினது.
இப்போ ஆறிடுச்சுங்க. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிருங்க, அப்புறமா வேணுங்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பெருசாக சும்மா ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. ரொம்ப ஊற்றிக்காதீங்க, தேவையான அளவு ஊற்றிங்க போதும். இந்த அளவு போதும். வேணும்னா ஊற்றிக்கலாம். இருங்க, துவையல் ரெடிங்க. இதை வந்து சாதத்தில் போட்டு நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. நெய்யை விட நல்லெண்ணெய் தாங்க சூப்பராக இருக்கும். இதை நம்ம தொக்கு மாதிரி நல்லா கிடைக்கும் போது அரைச்சி தொக்கு மாதிரி எண்ணெய் கக்க நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நம்ம இதில் இஞ்சி பூண்டனா கூட போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கொழுந்து இலையாக போட்டு அரைங்க, முத்த இலையாக போடாதீங்க. உங்களுக்கு முடிஞ்சால் வதக்குங்க. அம்மியில் அரைக்கிறதா இருந்தால் வதக்காமல் அரைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு, சீக்கிரம் மசியும். முத்த இலையாக இருந்தாலோ இல்லை ரொம்ப மொறு மொறுன்னு வறுத்துட்டிங்கனாலோ இலை மொற மொறன்னு இருக்குங்க, மசியாது. நல்லா கொழுந்து இலையாக இருந்தால் தான் இது மாதிரி மசியும். சூப்பராக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி மக்களே.